அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொளியில் காண விரும்புவது உங்களுடைய வாழ்க்கையில் நினைத்த காரியங்களில் வெற்றி பெற வைக்கும் பெண் தெய்வங்கள் யார் யார் என்பதை பற்றி இந்த காணொளியில் விரிவாக பார்க்கலாம். வாருங்கள், காணொளிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். தினசரி கடுமையாக உழைக்கும் போது நம்முடைய உழைப்பு மற்றும் தெய்வீகத்தின் முழு அனுகிரகம் இருந்தால் மட்டுமே நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் ஒரு உயர்வானது மேம்படைந்து வெற்றி பெறுவோம். அப்படி நமக்கு தினசரி அந்த சக்தியை வழங்கக்கூடிய பெண் தெய்வங்களாக இருக்கக்கூடியவர்கள் யார் என்பதை பற்றி பார்ப்போம். முதலில் இருக்கக்கூடியவர் ஸ்ரீ மகாலட்சுமி அம்மன் அவர்கள். அவர்களின் ஆசியால் நாம் எவ்வளவு வறுமை நிலையில் இருந்தாலும் நம் தினசரி மகாலட்சுமி அம்மன் அவர்களை வழிபடும் போது செல்வம் பெருகி ஒரு நல்ல வாழ்க்கையை பெறலாம். அடுத்ததாக எவ்வளவு பெரிய எதிரிகளிடமிருந்து நம்மை பாதுகாத்து நமக்கு தைரியத்தை வரவழைக்கக்கூடிய பெண் முக்கிய தெய்வமாக இருக்கக்கூடியவர் அருள்மிகு ஸ்ரீ பத்ரகாளி அம்மன். தினசரி பத்ரகாளி அம்மனை வணங்கும் போது நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையானது யாருக்கும் பயப்படாமல் துணிச்சலுடன் துணிவுடன் செயல்பட்டு வெற்றி பெறுவோம். ஒரு நல்ல வழிகாட்டுதலை பத்ரகாளி அம்மன் வழங்குவார்கள். அடுத்ததாக நாம் பல்வேறு காரியங்களில் எடுத்தவுடன் வெற்றி கிடைக்க வேண்டும் என்று நினைத்து பாடுபடுவோம். ஆனால் அதுக்கேற்றார் போல அந்த முடிவு என்பது கிடையாது. அப்படி அந்த எடுத்த காரியத்தில் வெற்றி பெறுவதற்கான ஒரு பெண் தெய்வமாக இருக்கக்கூடியவர் அருள்மிகு சரஸ்வதி தேவி அம்மன் அவர்கள். இந்த பணியை சிறப்பாக செய்யக்கூடிய தெய்வமாகும். எனவே எடுத்த காரியத்தில் வெற்றி பெற வேண்டும் என்று நினைக்கும் நம் மக்கள் சரஸ்வதி தேவி அம்மன் அவர்களை தினசரி முழு மனதாக வழிபட்டு வெற்றி பெற வேண்டும் என்பது எங்களின் கோரிக்கை. அடுத்ததாக உங்களுக்கு பெரும் தொந்தரவுகளை ஏற்படுத்தி தந்து கொண்டிருக்கின்றன உங்களுடைய எதிரிகளான பகைவர்களை விரைவில் வெற்றி பெற்று வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் வணங்க வேண்டிய பெண் தெய்வமாக இருக்கக்கூடியவர் அருள்மிகு விசாலாட்சி அம்மன் அவர்களே. எனவே பகைவர்களை வெல்ல நினைக்கும் மக்கள் விசாலாட்சி அம்மன் அவர்களை தினசரி வழிபட வேண்டும். அடுத்ததாக உங்களுக்கு பல்வேறு வருடங்களாக நோயால் பாதிக்கப்பட்டு அதனால் செல்வ வளம் போன்றவை முற்றிலும் இழந்து பெரும் இன்னல்களுக்கு ஆளாகி சொல்ல முடியாத வழியில் தவித்து கொண்டிருக்கும் மக்களுக்கு நோய்கள் அனைத்தையும் முற்றிலும் தீர்க்கக்கூடிய பரம்பொருளாக பெண் தெய்வமாக இருக்கக்கூடியவர் அருள்மிகு வைஷ்ணவி அம்மன் அவர்கள். எனவே நீண்ட நாட்களாக நோயால் பாதிக்கப்பட்டு கஷ்டத்தில் இருக்கக்கூடிய நம் மக்கள் வைஷ்ணவி அம்மன் அவர்களை சரிவர வழிபட்டு தங்களுடைய நோயிலிருந்து காத்து கொள்ள அம்மன் உங்களுக்கு கண்டிப்பாக துணை புரிவார் என்பது முற்றிலும் உண்மையாகும். சரியான வயதை அடைந்தோம், இன்னும் திருமணம் ஆகாமல் இருக்கிறோம். ஆண் பெண் மற்றும் பல இளைஞர்களுக்கு விரைவில் திருமணம் நடக்கவும், தங்கள் மனதில் உள்ள எதிர்பார்த்த வரன்கள் விரைவில் அமையவும் அனைத்து வளங்களையும் அமைக்கக்கூடிய பரம்பொருள் சக்தி கொண்ட பெண் தெய்வமாக இருக்கக்கூடிய தெய்வம் மிக காந்தியாயனி அம்மன் ஆவார்கள். திருமண பிரச்சனைகள் தடைப்பட்டு பல்வேறு எண்ணங்களை சந்தித்து வரும் நம் இளைஞர்கள் கண்டிப்பாக இந்த ஸ்ரீ காந்தியாயனி அம்மன் அவர்களை மனதார வழிபட்டு தங்களுடைய திருமண பிரச்சனைகளை விரைவில் தீர்த்து கொள்ள வேண்டும் என நாம் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். எனவே நாங்கள் மேலே கூறியுள்ள அனைத்து தகவல்களும் முற்றிலும் உண்மையாகும். இந்த ஆன்மீக தகவலை உங்களுக்கு பகிர்ந்தமைக்கு நாங்கள் மிகவும் பெருமை பெருமை கொள்கிறோம். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.